அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரன் காம திரிகோண ராசிகளில் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேசலாம். சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இன்பத்துக்கு உண்டான கிரகம். இந்த காம திரிகோண ராசிகள் என்று சொல்லப்படுகின்ற மிதுனம், துலாம், காற்று ராசிகள் எல்லாமே காம திரிகோண ராசிகள் தான். அதாவது 3, 7, 11. காலபுருஷ ராசி எது? காலபுருஷ லக்னம் மேசம், அதுக்கு 3ஆம் இடம் மிதுனம், 7ஆம் இடம் துலாம், 11ஆம் இடம் கும்பம். இந்த மூன்றுமே காற்று ராசிகள். இந்த காற்று ராசிகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்று ராசிகளுமே காம திரிகோண ராசிகள் அப்படின்னு பேர். காலபுருஷனுக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம். இந்த மூன்று இடங்களை பார்த்தீங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரம் கண்டிப்பாக. மிதுனத்துல திருவாதிரை இருக்கு, துலாத்துல சுவாதி இருக்கு, கும்பத்துல சதயம் இருக்கு. இந்த காம திரிகோண ராசிகள்ல சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இருந்தா எத்தகைய பலன்களை தரும் அப்படிங்கிறதா இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பொதுவா இந்த காம திரிகோண ராசிகளிலேயே சுக்கிரன் இருந்துட்டா அந்த ஜாதகருடைய காம வேட்கை இயல்பாகவே இருந்து கொண்டே இருக்கும். ஒரு உந்துதலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வயசு ஆனாலும் வயசை பத்தி கவலைப்படாது. எந்த வயதாக இருந்தாலும் அவருக்கு சிற்றின்ப நாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நாம மறைக்க முடியாது, மறைக்க முடியாது. ஏன்னு கேட்டா, இயல்பாகவே அந்த மனிதனுடைய எண்ண ஓட்டங்கள்ல காமம் சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள் கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ துலாத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுக்கு, மிதுனத்துல சுக்கிரன் இருக்கிறதுக்கு, கும்பத்துல சுக்கிரன் இருக்கிறதுக்கு வித்தியாசம் அதிகமாக இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, திருவாதிரையில சுக்கிரன் இருந்தாலும் சரி, சுவாதியில சுக்கிரன் இருந்தாலும் சரி, சதயத்துல சுக்கிரன் இருந்தாலும் சரி, பலன்கள் நிச்சயமாக வேறுபடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. மிதுனத்துல வந்து இருந்தா ஜாதகருடைய செயல்பாடுகள், முயற்சிகள் அனைத்துமே காமம் சார்ந்தே இருக்கும். மிதுனத்துல திருவாதிரையில சுக்கிரன் இருந்தா ஜாதகருடைய முயற்சிகள், செயல்கள் யாவும் காமத்தை நோக்கியே இருக்கும், காதல் நோக்கியே இருக்கும். துலாத்துல சுவாதியில சுக்கிரன் இருந்தா அந்த ஜாதகருக்கு பெண் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். அதன் மூலியமா வருமானம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாகும். அவருடைய டோட்டல் சிந்தனையே வந்து காமம் சார்ந்ததா இருக்கும். சதயத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது ஜாதகர் வந்து முழுக்க முழுக்க பெண்கள் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் காண்பவராகவே இருப்பார். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு மிகப்பெரிய ஆதாயத்தை பெற்றுத்தரும். மொத்தத்துல அவர் எப்பயுமே லவ்வபுள் கையாக தான் இருப்பார்.
இது வந்து பொதுவா காலபுருஷ ராசிகள்ல மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று காற்று ராசியிலுமே ராகுவுடைய நட்சத்திரம் இருப்பதால் இந்த ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக காமம் சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள் அளவுக்கு மீறி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. கௌரவத்துக்கு பயந்து வேணா, கூச்சப்பட்டு வேணா நான் இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லாம இருக்கலாமே தவிர, இந்த ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் அந்த எண்ண ஓட்டங்கள் ஜாதகரை விட்டு போகாது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த இணைவை, இந்த காம்பினேஷனை சுபகிரகங்கள் பார்த்தா பலன்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம சொல்றது எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரே வரியில் நாம் சொல்வதென்றால், காம திரிகோண ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் ஜாதகருக்கு காமத்தின் மேல் அதீத ஈடுபாடு, விருப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. நன்றி, வணக்கம்.